நானும் மதுரக்காரன் என்று மதுரையில் முதல் முறையாக ஜல்லிக்கட்டை பார்த்த நடிகர் jeeva தெரிவித்துள்ளார். உலக புகழ்பெற்ற PalameduJallikattu போட்டியை நடிகர் jeeva உள்ளிட்ட திரைத்துறையினர் நேரில் பார்த்து ரசித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் jeeva, நிச்சயம் Jallikattu குறித்த ஒரு கதைக்களம் அமைந்தால் மாடுபிடி வீரனாகவோ அல்லது பிற கதாபாத்திரத்திலோ நடிப்பேன் என்று தெரிவித்தார். முதன்முறையாக Jallikattu போட்டியை பார்த்ததில் மகிழ்ச்சி என்றும், தனது குடும்பத்தினரில் ஒருவர் தேனி பக்கம் என்பதால் தானும் மதுரைக்காரன்தான் என்றும் நடிகர் jeeva தெரிவித்துள்ளார். தொடர்ந்து நடிகர் jeeva வுக்கு பத்து நட்சத்திரம் வழங்கப்பட்ட நிலையில் தலையில் முண்டாசு கட்டி மரியாதை செலுத்தப்பட்டது.
இந்த பொங்கலுக்கு வந்து வெளியாயிருக்கு. இந்த படம் வந்து நாங்கள் பாண்டி கோயிலில் தான் ஷூட்டிங், அதாவது கெடா வெட்டி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தான் இந்த படத்தோட பூஜையை போட்டோம். ஸோ இந்த படம் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் மதுரை மக்கள்கிட்ட வந்து எல்லாம் எங்கள் படத்தை வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ நிச்சயமாக அதோட ஆசீர்வாதம், அதோட பிளெஸிங் எல்லாம் ரொம்ப அழகாக கிடச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த மாதிரி Jallikattu ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கிறேன். உண்மையிலேயே ரொம்ப வியந்து போயிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நிச்சயமா இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு பொங்கலாக எனக்கு அனு ஒரு ஒரு அனுபவமாக இருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மதுரை மக்களோட அன்பு பாசம் என்னைக்குமே அது குறையே இருந்ததில்லை. ரொம்ப பெருமையா இருக்குதுங்க. ஆக்சுவலி அதாவது மதுரையிலேருந்து ஒரு பக்கத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், ஐம்பது கிலோமீட்டர், நூறு கிலோமீட்டர் இருந்தால் கூட அவங்க மதுரைக்காரன் தான் சொல்லுவாங்க. இப்போ எங்கள் ஃபேமிலியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா எங்கள் அம்மாவோட சைடு வந்து கொடைக்கானல், எங்கள் பாட்டி வந்து பெரிய குளம். ஸோ அதனால நாங்களும் மதுரை மண்ணில் இருக்கிறவங்க தான் அப்படின்னு என்றைக்குமே அதை பெருமையாக சொல்லிப்போம். நானும் மதுரைக்காரன் தான் என்றைக்குமே பெருமையாக சொல்லிப்பேன். அது இல்லாமல் மதுரை வந்து எனக்கு புதுசு இல்லை. தெனாவெட்டுன்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன். அதில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற டைலாக், தப்புன்னு ரொம்ப தப்புன்னு நீ யாரா வேணாலும் இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அந்த டைமில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. ஸோ தெனாவெட்டு படம் பண்ணும்போது நிச்சயமாக மதுரையை ம மனசில் வச்சு தான் பண்ணேன். அது வந்து ஒரு மதுரைக்காரனை தான் பண்ணியிருக்கேன். இன்னும் வரைக்கும் இப்போ கூட தேட்டரில் கூட சொன்னாங்க, நீங்கள் தெனாவெட்டு படம் மாதிரி பண்ணுங்க, அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு மதுரைக்காரனாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த அன்பும் பாசமும் இன்னும் இன்னமும் இருக்குது.